கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் தான். அதாவது மாட்டை பற்றின எல்லா விஷயங்களுமே இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் தான் வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயமா வந்து இன்ன வரைக்கும் காலம் காலமாக வந்து நம்ம வந்து நடைமுறையில் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதாவது தப்பு மேலே தப்பு, தப்பு மேலே தப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டே வரோம். அதாவது இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்னா அது என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது மாட்டில் இருக்க ஒரு சுழி தான். அதாவது மாடு வந்து இப்போ வந்து இந்த சுழி இருந்தால் இந்த மாடு இருந்தால் ஆகாது, இந்த மாடு இருந்தால் இந்த மாட்டை விற்றுருங்க, இந்த மாடு இருந்தால் விளங்காது, குடும்ப விருத்தி அடையாமல் போயிடும், இந்த மாடு இருந்துச்சுன்னா உங்கள் பட்டியில் இருக்க மாடு எல்லாமே காணாமல் போயிடும் அப்படின்னு ஒரு சுழியை வச்சு ஏகப்பட்ட ஒரு பயோகிராஃபியை நம்மளுடைய தமிழர்கள் வந்து வழியை அதாவது காலங்காலமாக வந்து அதை வந்து அந்த ஒரு நடைமுறையில் வந்து எல்லாமே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மாடு இருந்துச்சுன்னா நல்லா, அதாவது சுழி அப்படிங்கிறது வந்து ஏகப்பட்ட சுழி இருக்குது. அது ராஜா சுழி இருக்குது, மண்டை விலங்கு சுழி இருக்குது, கால் விலங்கு சுழி இருக்குது, குடமலை கடை இருக்குது, முளைப்பாரி கொடை அப்படின்னு சுழி அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு கேட்டால் ஏகப்பட்ட சுழி இருக்குது. அந்த சுழியை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இந்த சுழி இருந்தால் குடும்பத்துக்கு ஆகாது, இந்த சுழி இருந்தால் தலைச்ச பிள்ளைக்கு ஆகாது, இந்த சுழி இருந்தால் வளர்க்குறவங்களுக்கு ஆகாது, இந்த சுழி இருந்தால் கல்யாணம் நடக்காது, இந்த சுழி இருந்தால் உங்கள் மாடு வீணாமல் போயிடும், இந்த சுழி இருந்தால் மாடு வந்து கண்ணு போடாமல் போயிடும், இந்த சுழி இருந்தால் அப்படி ஆயிரும், இந்த சுழி இருந்தால் இப்படி ஆயிரும் அப்படின்ட்டு ஏகப்பட்ட மூட நம்பிக்கையில் வந்து இன்னமும் நம்ம வந்து சுமந்துக்கிட்டே தான் வரோம். ஆனாலும் சுழி அப்படிங்கிறத வந்து நல்ல சுழி இருக்குது, கெட்ட சுழி இருக்குது. ஆனாலும் அதாவது சிம்பிளாக ஒரே ஒரு விஷயத்த நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன், அதை நான் சொல்லிக்கிறேன். அதாவது இப்படி சொல்லுவாங்க, அதாவது தமிழர்கள் வந்து ஒரு விஷயத்த வந்து நம்ம சொல்லுவாங்க. ஆனால் அந்த அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ஞாபகத்துக்கு வராது. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால், அதாவது மனுஷன் சுழி நல்லா இருந்துச்சுன்னா மாட்டு சுழி மயிரை வாட பிடுங்க போகுது போடா அப்படின்னு சொல்லுவாங்க. அது நூற்றுக்கு நூறு உண்மை தான். நம்ம நம்ம இருக்கோம்னு கேட்டால் நம்ம நல்லா இருந்தோம் அப்படின்னா, நம்மளோட நேரம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா மாடாவது மயிராகுது போடா அப்படின்ட்டு நம்ம போகலாம். ஆனாலும் அதை வந்து நம்ம எவ்வளோ டெக்னாலஜி வந்து இன்னமும் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கானாலும் இன்னமும் பழைய கால பஞ்சாங்கத்தையே நம்ம பாடிக்கிட்டு இருக்கோம். சுழி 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 அப்படின்ட்டு இந்த சுழி இருந்துச்சா எங்கள் வீட்டில் மாடு வாங்கினான்ட்டாங்க, இந்த சுழி இருந்தால் எங்கள் வீட்டுக்கு விளங்காதுப்பா, இந்த சுழி இருந்தால் அப்படி ஆயிரும், இந்த சுழி இப்படி இருந்தா அப்படின்னு ஆனால் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனாலும் சுழியை பொறுத்த வரைக்கும் உண்மையிலுமே சொல்லணும் அப்படின்னு கேட்டால் சுழி அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது நண்பா. ஓப்பன் டாக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா சுழி அப்படிங்கிறது மாட்டில் ஒரு ஒரு விஷயமே கிடையாது. இப்போ நம்ம கூட தான் நம்ம கூட தலையில் வந்து ஒரு சுழி இருக்குது. சில பேர்த்துக்கு ஒரு சுழி இருக்கும், சில பேர்த்துக்கு ரெண்டு சுழி இருக்கும், இன்னொரு மூணு பேர் ஒவ்வொருத்தங்களுக்கு மூணு சுழிலாம் கூட இருக்குது. இந்த சுழிலாம் வந்து இவன் அடங்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறான். ரெண்டு சுழிலாம் வச்சா இவன் அடங்க மாட்டான், ஊருக்கு அடங்க மாட்டான், வீட்டுக்கு அடங்க மாட்டான், அவன் பிரச்சனை மேலே பிரச்சனை வரும், அவன் அப்படி பண்ணுவான் இப்படி பண்ணுவான், கொலை பண்ணுவான், கற்பழிப்பான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கு அவனை நம்ம என்ன கொன்னா போட்டோம்? இல்லை இல்லை, அவனே நம்ம ஒரு வீட்டில் ஒரு புள்ளையா நம்மளும் சோறு போட்டு எல்லாமே அவனுக்கு பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம். அது மாதிரி அது வந்து நம்ம ஏன் அது வந்து நம்மளா ஏற்படுத்தினவா, அது வந்து பிறவிலே அது இருந்தது. அதனால அதை நம்மளால் மாற்றவும் முடியாது. ஏன்னா நம்ம புள்ள அப்படிங்கிறத நம்ம எல்லாமே அனுசரித்து நடத்தி தான் ஆகணும். அதே மாதிரி அந்த சுழியை ஒன்று அந்த மாட்டுக்கு இருக்குன்னா அந்த கண்ணுக்குட்டியாக போடுது அப்படிங்கிறப்ப அதுவாக வந்து கடவுள்கிட்ட பிறப்பு அதோட வாங்கிட்டு வந்து அது ஒரு வரம். அதனால அது இல்லை இது இல்லைன்ட்டு அது வந்து பிறந்தது தான். ஆனாலும் நம்மக்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டத்தை அது வாங்கிடுது, இந்த சுழி அந்த சுழி அப்படிங்கிற இந்த சுழி அப்படிங்கிறது அது வந்து கடவுளாக கொடுத்தது கிடையாது. மாடாக வந்து சொன்னது எனக்கு இந்த சுழி இருக்குடா அப்படின்னு சொல்லி சொல்லல.
நம்மளா தான் நம்மளா வந்து ஒவ்வொரு சுழியை நம்ம வச்சுக்கிட்டோம், இந்த சுழி அந்த சுழி வச்சுக்கிட்டோமே தவிர அதுவாக ஒன்றும் இல்லை. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக நான் சொல்லணும் அப்படின்னு கேட்டால் சுழி அப்படிங்கிறது அங்கே வந்து ஒரு மேட்ரே கிடையாது. சுழியை பார்த்து யாருமே மாடு வாங்காதீங்க, மாடு வாங்காதீங்க. சுழியை வாங்கி மாடு வளர்க்குறீங்க அப்படின்னா அது வந்து உங்களோட ஒரு கெட்டித்தனம். அது இல்லாமல் சுழி இருந்துச்சு அப்படின்னா குடும்ப விளங்கமாக போயிடும், குடும்ப விருத்தி அடையாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எல்லாமே முழுக்க முழுக்க மூட நம்பிக்கை. அது மாதிரி எதுவுமே நடக்காது. சில பேர் வந்து நானே கே நான் பார்த்துருக்கேன். அதாவது இந்த சுழி உள்ள மாடுலாம் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இந்த சுழி இருந்தால் ஆபத்துன்னு சொல்கிறாங்களே, அந்த சுழி மாட்டெல்லாம் வளர்க்குறாங்க, வளர்த்து அந்த மாட்டெல்லாம் ஆளாகவே வச்சுருக்காங்க. அந்த மாடு வந்து கன்று போட்டிருக்கு, பால் கறக்குது, திரும்பி கன்று போடுது அப்படின்னு அது வந்து அதோட வேலையை அது பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அதாவது அதான் சொன்னேன், அதோட முடியில வந்து ஏற்படுற ஒரு சுழற்சி, ஒரு சுழல் அப்படிங்கிற மாதிரி தான் தவிர அது வந்து அதெல்லாம் தப்பே கிடையாது. அதாவது இப்போ நம்ம சொல்கிறோம் ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சுருக்கப்ப நம்ம சொல்கிறோம் சரிங்களா, அதாவது ஒரு ஐம்பதாயிரம் போட்டு ஒரு மாடு வாங்குறதுக்கு இவ்வளோ நொட்டம் நம்ம சொல்கிறோம்ல. மாட்டு பண்ணையெல்லாம் வச்சுருக்காங்களா, ரெண்டு லட்சம் மாடு மூணு லட்சம் மாடுலாம் வச்சுருக்காங்க. சில பேர்லாம் வந்து ஐயாயிரம் மாடுலாம் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் வந்து கிடை மாடுலாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு கேட்டால் நான் வந்து பத்தாயிரம் மாடு வச்சுருக்கேன், என் தம்பி ஐயாயிரம் மாடு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்களா. அந்த மாட்டுக்கு ஒவ்வொரு மாட்டுக்கும் போய் அவன் கடை கடை வச்சுருக்கவன் ஒவ்வொரு மாட்டுக்கும் கன்று போடுங்கிறப்ப இன்ன சுழி என்ன சுழி இந்த சுழி வந்து இந்த சுழி மாடு போட்டுருச்சு, இதை வந்து விளக்கிருங்க, இந்த கண்ணுக்குட்டியை விளக்கிங்கட்டு ஒரு பத்து மாடு, அதாவது ஒரு ஐநூறு மாடில் வந்து ஒரு பத்து மாடு இது மாதிரி கெட்ட சுழி போட்டுச்சு அப்படிங்கிறப்ப அவன் அந்த கண்ணுக்குட்டி எல்லாத்தையுமே ஏற்றி விட்டுட்டான்னா மாடோட நிலைமை என்ன ஆகுது, அவனை பட்டிங்கிறது பெருக்கவே பெருக்காது, அது அழிஞ்சு போயிடும், அதோட இனமே வந்து அழிஞ்சு போயிடும். அதனால சுழி அப்படிங்கிறது வந்து ஒரு மேட்டரே கிடையாது சரிங்களா. இதே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதே நம்ம பால் பண்ணைங்களை எடுத்து மாட்டு பண்ணையெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவனும் எவ்வளோ எவ்வளோ கோடி இன்வெஸ்ட் பண்ணி வந்து அந்த ஒரு தொழிலை பண்ணுறான் அப்படிங்கிறப்ப ஒரு கண்ணு போடுங்கிறப்ப ஒவ்வொன்றுக்கும் அவன் வந்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? டாக்டர்கிட்ட கேட்டு டாக்டர் இது மாதிரி ஆயிடுச்சு டாக்டர், என்ன பண்ணுறது டாக்டர் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டே இருக்க முடியுமா? அதனால் சுழி அப்படிங்கிறது வந்து ஒரு மேட்ரே கிடையாது சரிங்களா. சுழி இருக்க மாடெல்லாம் வந்து வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் வாங்கலாம், கண்டிப்பாக வாங்கலாம், அது வளர்க்கலாம். அதனால் எந்த விதமான கெடுதலும் வராதுப்பா. வந்து நம்ம ஒரு நேரத்துக்கு வந்து நம்ம வந்து கீழே விழுந்துட்டோம், ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப அது வந்து நம்மளோட தப்பு. அதனால் இந்த மாடை வந்து வச்சிருக்கேன், இந்த மாட்டை இன்னும் நான் விற்காம இருக்கேன், அதனால தான் வந்து இப்படிலாம் ஆயிடுச்சுன்னு அதை வந்து மாட்டு மேலே குறை சொல்லாதீங்க சரிங்களா. நம்மளோட தப்பு அதெல்லாமே. அதனால நம்ம வந்து மாட்டை குறை சொல்கிறத விட்டுட்டு நம்மளோட பொழப்பு என்ன, நம்ம என்ன பண்ணணும் அந்த மாட்டுக்கு பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு மாடு இருக்குது அப்படின்னா அந்த மாட்டுக்கு பண்ண வேண்டியது எல்லாமே நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அந்த மாடுக்கு மாடு நமக்கு என்ன தர்றதோ அதை கண்டிப்பாக அது தரும். நமக்கு அதை நமக்கு பண்ணோம்னா அதுக்கு அதை நம்ம பண்ணதுக்கான ஒரு பலனாக அது கண்டிப்பாக நமக்கு தரும். மனுஷன் மாதிரி கிடையாது, அது வந்து நன்றியுள்ள ஜீவன். அதனால நம்ம நீ வந்து எனக்கு நீ ஒரு பங்கு நீ படுத்தினா நான் உனக்கு நான் ரெண்டு பங்கு தரேன்டா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ரெண்டாக திருப்பி கொடுக்கும். அதனால மாடு சுழி உள்ள மாட்டை வாங்கலாம்னு கேட்டால் கண்டிப்பாக வாங்கலாம், அது வளர்க்கலாம். அதனால் அப்படி வளர்த்தேன் நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் அந்த மாட்டெல்லாம் வச்சுக்கிட்டேன், இப்போ எனக்கு இவ்வளோ தூரம் ஆயிடுச்சு அப்படின்னு அதாவது நொண்டி சாக்கெல்லாம் சொல்லாதீங்க. அதாவது அதான் சொல்கிற மாதிரி கீழே அதாவது யானை கீழே விழுந்துட்டா எறும்பு கூட எட்டி பார்க்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒன்று ஆச்சு அப்படிங்கிற மாதிரி நொண்டி சாக்கை வந்து அந்த மாட்டை வச்சு சொல்கிறத மொதல் ஃபஸ்ட்டு விடுங்க. அதாவது அதான் சொல்கிற மாதிரி மனுஷ சுழி நல்லா இருந்துச்சுன்னா மாட்டு சுழி மயிரை பிடுங்குதா அப்படிங்குவாங்க.
நம்மளோட நேரம் கரெக்டாக இருந்துச்சு, நம்ம கரெக்டாக நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறப்ப எதுவுமே நம்மளால் அசைக்க முடியாது. அதனால மாட்டை கொண்டு போய் அதில் வந்து இதுதான் இதனால தான் வந்து இதாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி மாட்டை போய் கம்ப்ளீட் பண்ணுற வேலையை நிப்பாட்டுங்க. கெட்ட சுழியாக இருக்கட்டும் நல்ல சுழியாக இருக்கட்டும், அது மாட்டோட பொதுவானது ஒரு விஷயமா அது வந்து அதோட உடம்புல வந்து ஏற்படுற ஒரு விஷயம் தான். அதனால் மாட்டை எதுவுமே கோளாறு சொல்லாதீங்க. அதாவது நல்ல சுழி கெட்ட சுழி அப்படின்னு நிறையா இருக்குது. அதனால் சுழியை பொறுத்த வரைக்கும் don't worry, சரிங்களா? அதை வந்து சுழி தான் அப்படின்னு மாதிரி அசால்ட்டாக விட்டு போயிருங்க. அதனால் சுழி இருக்க மாட்டை வந்து வளர்க்கலாமா அப்படின்னு கேட்டால் நான் ஒரே ஒரு ஒப்பீனியன் சொல்கிறேன். சுழி உள்ள மாட்டை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் வளர்க்கலாம். நீங்கள் வந்து அதுக்கு பண்ண வேண்டியதை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் சுழி சுழின்னு அதை பிடிச்சிக்கிட்டே நீங்கள் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அச்சுறுத்தல் அப்படிங்கிறது இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் போயிட்டீங்க நார்மலாக நீங்கள் பாட்டுக்கு அந்த மாட்டுக்கு பண்ண வேண்டிய பண்ணிக்கிட்டே நீங்கள் போயிட்டு உங்களோட வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அது எதுவுமே உங்களை பண்ணாது, சரிங்களா? நீங்கள் அதை நோண்ட நோண்ட தான் உங்களுக்கு வந்து பெயின் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம், மனசில் இருக்க சில விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், சுழி அப்படிங்கிறது வந்து மாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமே கிடையாது கிடையாது. அதனால் அதை விட்டுட்டு வேறு வேலை என்னவோ அதை பாருங்கள். நீங்கள் நீங்கள் உங்கள் மாட்டுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா அந்த மாடு நம்ம வளர்க்குறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அதை கண்டிப்பாக அது உங்களுக்கு பண்ணிடும். அந்த மாதிரி அடுத்தவங்க அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்கன்னா அடுத்தவங்களோட பேச்சை கேட்குறத ஃபஸ்ட்டு நிப்பாட்டிட்டாவே சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளே அங்கே கிடையவே கிடையாது. அதனால் சிந்திச்சு செயல்படுங்க. அதாவது நம்ம மாடு இருக்குது அப்படிங்கிறப்ப அடுத்தவன் சொல்கிற அறிவுரை நம்ம எதுக்கு கேட்கணும், சரிங்களா? நம்ம உழைக்கிறோம், அதுக்கான உதவி அது தருது அப்படிங்கிறப்ப நம்ம எதுக்கு அடுத்தவன்ட்ட போய் அட்வைஸ்லாம் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சமாவது சிந்திங்க, சிந்திச்சு செயல்பட்டுக்கங்க. சரி.